விஜய் டிவியின் முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்க்கின்றோம். இன்றைய நாளானது பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் முப்பதாம் நாள் திங்கட்கிழமை. மேஷத்திலிருந்து மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. வெளியிடத்துல அவ்வளோ வேலை இருக்குது. அதை விட்டுட்டு அப்பாவோட அம்மாவோடையும் குடும்பத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளோட சண்டை போடுறது எந்த விதத்தில் நியாயம்? அதான் நல்ல விஷயங்கள் நல்ல அனுகூலங்கள்லாம் காணப்படுகிறது. பயணங்கள்லாம் நிறைய பயணங்கள் வருது, அதுக்கு தயாராகி கொள்ளுங்க. சும்மா வீட்டுக்குள்ளே போட்டுன்னு குஸ்தி போட்டுன்னு இருந்தீங்கன்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக தொலைதூரத்திலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நிறைய இடம் வாங்கிறது, வீட்டில் தேவையான விஷயத்தை செய்து முடிக்கிறதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கிறீங்க. அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. நிறைய இடத்துல பணம் முதலீடு செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய நாளாகவே காணப்படுவது. அதை பற்றி மட்டும் யோசிங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஒரு தைரியம் வரும். ஏன்னா ஏற்கனவே ஜன்மகுரு வந்ததுலேருந்து கொஞ்சம் பயமாக இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு தைரியம் வரும். எது வந்தாலும் சூரியன் உங்கள் ராசியில் வந்திருக்கிறத கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். என்ன ஆச்சு வரவே இல்லையா அதுக்குள்ளே சொல்கிறீங்கன்னா இன்றைக்கே வந்துடுவார் ஒரு நைட்டு. அதனால் என்ன பண்ணணும், யாருடைய வம்பு தும்புக்கும் போகக்கூடாது. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சித்திரை மாதத்துடைய கடைசி நாள் இது. வைகாசி ஒன்று முதல் சூரியன் வரப்போகிறார். ரோஷப்படுறது, கோபப்படுறது, ஆக்ரோஷப்படுறதெல்லாம் கூடாது. இனி ஒரு மாதத்துக்கு துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். அற்புதமான அமைப்பு ஏற்படும். குறிப்பாக குடும்பத்தில் தான் ஒரு சலசலப்பு இருக்கும். அந்த சலசலப்பு மாறக்கூடிய நாள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்கனவே சொல்லியாச்சு. நீங்கள் தான் அதில் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். ஏன்னா உங்கள் மிதுன ராசிக்கு பத்தாம் அதிபதியான குரு பன்னெண்டில் வந்து மே ஒன்றுலேருந்து வந்துட்டார். ஸோ தொழிலெல்லாம் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் கூடவே கூடாது. இப்போ இப்போ என்ன இன்றைக்கி தான் நல்லா இருக்க, கொடுத்த வாக்க குடும்பத்திலையும் காப்பாற்றலாம், வெளிவட்டாரத்துலேயும் காப்பாற்றலாம். அதோடு வேறு என்ன வேணும்? அதனால் யோசித்து பேசுகிறது நல்லது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக லாபம் வரக்கூடிய நாள். பணவரவுக்கு உண்டான நல்லதும் சந்தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பு. மனதில் இருந்த ஒரு கஷ்டம் தீரக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டக்கூடாது. குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. மற்றபடி எல்லாம் ஜெயம். போராதங்க, வேற என்ன வேணும்? எல்லா பயணமும் அனுகூலம். ரொம்ப நாளாக இருந்த சங்கடம்லாம் தீரும். பெரிய பொறுப்புகளுக்கு கூட சிலர் வருவாங்க, ஆச்சரியமாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். சிம்மத்துக்கு நிறைய செலவு இன்றைக்கி வரும். கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சூரியனின் ஆதிக்கம் நல்லா வரக்கூடிய டைம். அதனால் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் சங்கடம் இருந்தவங்களுக்கு இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நல்லது நடக்கும்னு ஒரு நம்பிக்கை வரலாம். தொழிலில் நிறைய அப்ளிகேஷன் எதாவது போட்டிருக்கீங்களா? கண்டிப்பாக இன்டர்வியூக்கு வரும். ரெடியாக இருங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு பணம் வருமா? சந்திரனின் ஆதிக்கம் பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. செல்வாக்கு உயரும். அப்பாடான ஒரு நம்பிக்கை ஏற்படும். அஷ்டமத்தில் இருந்த சூரியன் கூட நைட்டோட நைட்டாக நாளையிலேருந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவார். ஆனால் பெரியவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஒரு மாதத்துக்கு, வர மாதத்துக்கு வைகாசி ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு ட்ராவலே வச்சுக்கோங்க. குடும்பத்தில் போட்டு இருக்கிறவங்கள நோண்டாதீங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. துலா ராசிக்காரர்களுக்கு என்ன? உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றம் இன்னிலிருந்து ஏற்படும். அதில் ஒரு மாதிரி சஞ்சலம் இருக்கும், அது மாறும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாக இருக்கும் உங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் இல்லைன்னா ரொம்ப நாளாக சந்திக்கிறதுல ஒரு தொந்தரவு, தயக்கங்கள்லாம் இருக்கும். காதல் அமைப்பில் தேவையில்லாத ஒரு குழப்பம் இருக்கும். அதெல்லாம் இன்னிலேருந்து வெடியும். ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். எதுக்காக வாழ்கிறோன்னு ஒரு புலம்பல் இருந்ததில்ல, அது மாதிரி ஓ நமக்கும் இவ்வளோ பேர் இருக்காங்க, நம்மளும் அவங்களுக்காக தானே வாழ்கிறோன்னு ஒரு நம்பிக்கை வரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். புதுசாக யாராவது ட்ராவல் பண்ணுறச்ச அறிமுகமாவாங்க. உடனே உங்கள் சொந்த கதை, சோக கதை, பரம்பரை கதையெல்லாம் சொல்லாதீங்க. புரியுதா? பொறுமையாக இருங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளிடத்துலலாம் தகராறு பண்ணாதீங்க. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமின்றதெல்லாம் பேசாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. உறவுகள் விஷயத்தில் சிறிய வாக்குவாதம், சிறிய அட்வைஸு மொத்த நிம்மதியும் கெடுத்து விடுமா. புரியுதா விருச்சகத்துக்கு? அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் அமைதி ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு. சந்திராஷ்டமம் நாள் முழுவதும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் என்ன, உங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு நல்லது இருக்கும். அந்த தேகாரைக்கும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஆறில் குரு வந்துட்டனால ஏதாவது ஒரு தேகாரைக்கு இருக்கும். மிஷின்னாவே பா பார்ட்ஸில் ப்ராப்ளம் இருக்கும். ஹியூமன் பீயிங் மிஷினில். அதனால் பதட்டம் இருக்காது. தொழில் சுபவிரயம், வார்த்தைக்கெல்லாம் மதிப்பு ஏற்படும். இந்த இடத்துல குரு பார்க்குறார். ஒரு மாதிரி ஒரு ஒரு ஏதோ ஒன்று தோணும். அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம். குடும்பத்தில் ரொம்ப கவனம். துணை அல்லது துணைவியாரிடம் வெள்ளை கொடி காட்டுற நாள் இன்னைக்கு. பச்சை கொடி காட்டினா ட்ரெயின் போகும், வெள்ளை கொடி காட்டினா குடும்பம் நிம்மதியாக இருக்கும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய ரொம்ப நாள் ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுருப்பாங்க. கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இன்னைக்கு கேட்டுட்டு முடிச்சு கொடுங்க அதை. நான் ரொம்ப பிஸி, நான் ரொம்ப பிஸின்னு டைம் பார்த்துன்னு காட்டாதீங்க. அப்புறம் யாருக்காக பிஸியாக இருந்து என்ன பிரயோஜனம்? பிள்ளைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் ஒரு நல்ல செய்தி செய்து கொடுக்குறீங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த ஏதாவது ஒரு பிரச்சனையை சுமூகமாக பேசி தீர்த்துக்குங்க. பெரிய முதலீடுகளுக்கு எதிர்பார்த்திருந்த அமைப்பு வங்கி கடன்லாம் கிடைக்கும் இன்னைக்கு. தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். அசையாம சேப்பொருள் சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு கிரெடிட் கார்டு தேய்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஏன்னா வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குவீங்க, அதனால் கண்டிப்பாக தேய்ச்சா தானே கிடைக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரகசியங்கள் பரம ரகசியமாக வச்சுக்கணும். உங்கள் உத்தியோகத்தை பற்றி ரகசியம்லாம் வெளி இடத்துல பேசினா எப்படி? நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு ஏதாவது செலவு வரும். இன்னைக்கு நீங்கள் தான் செய்து முடிக்கணும். கடன் அமைப்பில் இருந்த அமைப்பு சூரியன் மாற்றி கொடுப்பார். வரக்கூடிய வைகாசியிலிருந்து மனதில் இருந்த சஞ்சலம்லாம் குறைய ஆரம்பிக்கும். புது கடன் பெற்றாலும் அது சுபகாரிய கடனாக காணப்படும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை பெற்றுத்தரும். புரியுதா? நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகத்தை பெற்றுத்தரக்கூடிய மாதமாக வரக்கூடிய வைகாசி மாதத்திலிருந்து ஆரம்பிக்கிறது விசேஷம். இதுவரை மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்த்தோம்.
ராசி பலன்லாம் பார்த்தாச்சு. ஆனா பல நாளா உங்களுக்கு இருந்த சந்தேகம்லாம் தீர வேணாமா? அதை தீர்க்கறதுக்காக தான் நம்ம சார் மறுபடியும் வெயிட் பண்றாரு. அதையும் கேட்டுருங்க.
முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் நிறைய கேள்விகள், அதாவது இந்தியாவில் இல்லாமல் கடல் கடந்தெல்லாம். அதில் ஆன்மீகான்னு ஒரு நேயர் ஸ்ரீலங்காவிலேருந்து, என்னுடைய பெயர் கவர்மெண்ட்டில் ஒரு பெயராகவும் உத்தியோகத்தில் நண்பர்கள் மற்றும் வீட்டிலலாம் கூப்பிட்றது வேறு பேராக இருக்குது. இதில் எந்த பேரில் நான் சாமி கோயிலில் அர்ச்சனை பண்ணணும்னு கேட்குறாங்க. அருமையான கேள்வி. எந்த பேரில் கையெழுத்து போடுறீங்க? பேங்க்கு செக்கு, பணம் வாங்குறது, இப்போ நாங்களாம் ஆதார் கார்டுன்ற மாதிரி உங்களுடைய சிட்டிசன்ஷிப் கார்டெல்லாம் இருக்கும்ல, அந்த ஐசி கார்டு, அதிலெல்லாம் என்ன பேரில் கையெழுத்து போடுறீங்க அந்த பேரில் தான் சங்கல்பம் பண்ணணும். இப்போ எனக்கு கூட ஆயிரம் பேர் நிக்நேம் இருக்கும், ஆனால் நான் கையெழுத்து போடுற பேரில் தான் சங்கல்பம்லாம் நடக்கும். அதனால் எந்த பேரில் கையெழுத்து போட்டு பேங்க்கில் வச்சுருக்கிறீங்களோ, பேங்க்கில் எந்த கையெழுத்து போடுறீங்களோ, எந்த பேரை கொண்டு கையெழுத்து போடுறீங்களோ அதில் தான் சங்கல்பம்.